வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு அப்டேட்டுங்க. ஃப்ளோரிடாவில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் வந்து ஒரு ஹாப்பி நியூஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து எப்பேற்பட்ட கேன்சர் செல்களையும் அழிக்கும் mRNA தடுப்பூசியை ஃப்ளோரிடா யூனிவர்சிட்டியை சேர்ந்த விஞ்ஞானிகள் உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஒவ்வொரு வருஷமும் கேன்சர்னால எவ்வளவு லட்சம் உயிர்கள் வந்து போகுது, அதுவும் கேன்சர்னால உயிரிழப்பு ஏற்படுறதுல இந்தியா வந்து லீடிங்ல இருக்கு. அப்படி இருக்கும்போது இது மாதிரியான தடுப்பூசியெல்லாம் டெஃபினட்டா ஒரு வரப்பிரசாதம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து எப்பேற்பட்ட கேன்சர் செல்களையும் அழிக்கும் mRNA தடுப்பூசியை புளோரிடா யூனிவர்சிட்டியை சேர்ந்த விஞ்ஞானிகள் உருவாக்கியிருக்காங்க. கீமோதெரபி முறைக்கு மாற்றாக இது அமையும் அப்படின்னும், சிகிச்சை முறைகள் இன்றி நேரடியாக உடலே கேன்சர் செல்களை அழிக்கும் சக்தியை இந்த தடுப்பூசி கொடுக்கும் அப்படின்னும் விஞ்ஞானிகள் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. இந்த பெரியம்மை சின்னம்மை அப்படிங்கிறதுனால ஆயிரக்கணக்கான பேர் லட்சக்கணக்கான பேர் இறந்து போனாங்கல்ல, அதன் பிறகு அந்த நோயை அழிக்கப்பட்டுச்சு, தடுப்பூசி கண்டுபிடிச்சு. இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. பிளேக்காக இருக்கட்டும், காலராவாக இருக்கட்டும், இது மாதிரி பல பிரச்சனைகள் ஒரு காலகட்டத்தில் ஏற்பட்டு அதன் பிறகு அதுக்கு தடுப்பூசி கிடைச்சி அது அப்படியே அழிக்கப்பட்டுச்சு. அந்த லிஸ்ட்டில் கேன்சரும் வரணும். ஏன்னா கேன்சர்னால அவ்வளவு பேர் வந்து பாதிக்கப்படுறாங்க. கேன்சருக்கு தடுப்பூசி வந்து கண்டுபிடிக்கப்பட்டுச்சு அப்படின்னா டெஃபினட்டாக அது வேற லெவல் செய்தி. இது ஃப்ளோரிடா யூனிவர்சிட்டி விஞ்ஞானிகளுடைய இந்த ஆய்வு சக்ஸஸ் ஆயிருச்சு. சக்ஸஸ்ன்னு சொல்கிறாங்க, அது இன்னும் நிறையா டெஸ்ட்டுக்கு வந்து போகும். 100% சக்ஸஸ் ஆயிருச்சு அப்படின்னா இது மெடிக்கல் வேர்ல்டில் மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உடல்நலக் குறைவு காரணமாக அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு. அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இருந்தே அலுவல் பணிகளை பார்த்துக்கு இருக்காரு. அரசு பணி மற்றும் கட்சி சார்ந்த பணிகளையும் பார்த்துக்கு இருக்காரு. நேற்று பார்த்தீங்கன்னா 150 திமுகவுடைய மண்டல தலைவர்களை வந்து காணொலி காட்சி வழியாக சந்தித்து ஆலோசனை வந்து வழங்கியிருக்காரு. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து பாஜக என்ன தெரியுமா கேள்வி எழுப்புறாங்க? தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, அரசு ஹாஸ்பிட்டல்ல ஆஞ்சியோகிராம் ட்ரீட்மெண்ட் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை மேடம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. பொலிட்டீஷியன்ஸு, பெரிய பெரிய நபர்கள்லாம் அரசு மருத்துவமனைக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்காம ஏன் வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போறீங்க? அப்ப அரசு மருத்துவமனையுடைய தரம் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிறதுனால தான் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இப்ப கூட பாருங்க, செந்தில் பாலாஜியுடைய சகோதரர் ட்ரீட்மெண்ட்டுக்காக வெளிநாட்டுக்கு போறேன் அப்படிங்கிற மாதிரி கோர்ட்டை வந்து அப்ரோச் பண்ணிக்கிருக்காரு. இடி வந்து இல்ல அதுக்கு மறுப்பு தெரிவிச்சுருக்காங்க. வெளிநாட்டுக்கு போக ட்ரீட்மெண்ட்டுக்கு வெளிநாட்டுக்கு போக பர்மிஷன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு இடி சொல்றாங்க. வெளிநாட்டுக்கு போனா அப்படியே அவர் தலைமறைவாயிருவாரு, பிறகு மறுபடியும் இந்தியாவுக்கு கூட்டிட்டு வர்றது கஷ்டம். அதனால அவர் கேஸ் விசாரணையில முக்கியமான ஒரு நபராக இருக்கிறதுனால அவருக்கு அந்த பர்மிஷன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு இடி சொல்லியிருக்காங்க. தமிழிசை மேடம் அதை வந்து சுட்டி காட்டியிருக்காங்க. பாருங்க, செந்தில் பாலாஜியுடைய சகோதரர் வெளிநாட்டுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் இவ்வளவு இருக்கும்போது ஏன் வெளிநாட்டுக்கோ தனியார் ஹாஸ்பிட்டலுக்கோ போக வேண்டியதுக்கான காரணம் என்ன? அந்த அளவுக்கு ரொம்ப லோவாக இருக்குது. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர் ஊசி போடுறதுக்காக எங்கே போனார்? அரசு மருத்துவமனைக்கு போனார். ஆனால் இங்கே திராவிட மாடல் கவர்மெண்டை சேர்ந்தவர்கள்லாம் ஊசி போடுறதுக்கு சின்னதாக முடியலை அப்படின்னாலும் பிரைவேட் ஹாஸ்பிட்டலை நோக்கி தான் போகிறாங்க அப்படின்னு தமிழிசை சொல்ல இது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. இப்போ சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் என்ன தெரியுமா விளக்கம் கொடுத்திருக்காரு? ஏன் அரசு மருத்துவமனைக்கு போகாம அப்போலோவுக்கு ஏன் போனாரு அப்படிங்கிறதுக்கான விளக்கம் கொடுத்திருக்காரு மாசு அவர்கள். உயர் பதவியில் இருப்பவர்கள் அரசு மருத்துவமனைக்கு சென்றால் சாமானியர்களுக்கு இடையூறு ஏற்படும் என்பதால் சிஎம் தனியார் ஹாஸ்பிட்டல் சென்றார் அப்படின்னு சொல்லிட்டு மாசு அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்காரு. எப்படி உயர் பதவியில் இருக்கிறவங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அங்கே வரக்கூடிய சாமானியர்களுக்கு இடையூறு ஏற்படும் அப்படிங்கிறதுனால தான் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாசு அவர்கள் சொல்ல, இதெல்லாம் வந்து விளக்கம் கிடையாது, இது சும்மா சமாளிச்சிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவு போட இது பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், பிசிசிஐ இருக்காங்கல்ல, பிசிசிஐ மேல இந்திய மக்கள் பயங்கர கோபத்தில் இருக்காங்க. ஏன்னா ஏசியன் கப் வந்து செப்டம்பர் 9ல இருந்து செப்டம்பர் 28 வரைக்கும் நடக்க போகுது, யுனைடெட் அரபு எமிரேட்ஸ்ல நடக்க போகுது அப்படின்னு பிசிசிஐ அறிவிச்சிருக்காங்க. அதுல செப்டம்பர் 14ஆம் தேதி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மேட்ச் அப்படின்னு அறிவிக்கப்பட்டது தான் பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. பாகிஸ்தானோட எதுக்கு நம்ம கிரிக்கெட் விளையாடணும், பாகிஸ்தானை எல்லா மட்டத்திலையும் நம்ம புறக்கணிக்கணும் அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய கருத்து. இப்பதான் 2 மாசத்துக்கு முன்பாக தான் பகல்காம்ல கொடூர தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. அதன் பின்னணியில பாகிஸ்தானும் பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பும் இருக்கு அப்படிங்கிறது ப்ரூவ் ஆயிருச்சு. ஆபரேஷன் சிந்தூர்ல கொல்லப்பட்ட தீவிரவாதிகளுடைய இறுதி ஊர்வலத்தில் பாகிஸ்தான் ராணுவத்தை சேர்ந்த அதிகாரிகள் கலந்துக்கிட்டாங்க. இதுக்கு மேல என்ன எவிடன்ஸ் வேணும்? இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் இருக்கு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்றதுக்கு இதை விட எவிடன்ஸ் வேணுமா? இது எல்லாத்தையும் பார்த்ததுக்கு அப்புறமும் பாகிஸ்தானோட நம்ம விளையாடணுமா? பாகிஸ்தானை புறக்கணிக்கணும், எதுக்காக பாகிஸ்தானோட மேட்ச் ஷெடியூலை வந்து அறிவிச்சிருக்கீங்க அப்படின்னு பிசிசிஐக்கு தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க மக்கள். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.